ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற ஒவ்வொரு வெளிநாட்டவரும் ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாறணும்னா, அதாவது தன்னோட ஸ்பான்சரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா Qiwa platform மூலம் தான் அப்ளை பண்ணணும். அப்படி Qiwa platform மூலம் நம்ம அப்ளை பண்ணும்போது நாம் செய்கிற ஒரு சில தவறுகளால் அந்த அப்ளிகேஷனே ரிஜெக்ட் ஆயிடுது. இதனால் மாத கணக்கில் டிலே ஆகுது ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனி மாறுறது. அப்படி Qiwa பிளாட்ஃபார்மில் நம்ம அப்ளை பண்ணும்போது நாம் பண்ணுற 5 தவறுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். தவறுகள் வராமல் எப்படி அவாய்ட் பண்ணுறது, மேலும் லீகலாக Kafeel approval இல்லாமல் எப்படி ப்ரொசீட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற வெளிநாட்டவர் அனைவருக்குமே மிக முக்கியமானது. அதனால் இந்த வீடியோவை ஸ்டார்ட்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவில் Nakal Kafala அப்படின்னா ஸ்பான்சரை மாற்றுறது. ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும் ஒரு ஸ்பான்சர், அதாவது ஒரு கஃபீல் இருப்பார். ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நீங்கள் வேலை மாற்றணும்னா Qiwa போர்ட்டலில் ஒரு சில ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த ப்ராசஸில் நாம் பண்ணுற முதலாவது பெரிய மிஸ்டேக் என்னென்னா தவறான டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுறது. உங்களோட passport copy, இகாமா காப்பி, எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் மிஸ்மேட்சாக அப்லோட் பண்ணுறது, எக்ஸ்பயரான டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுறது, சிலரோட கான்ட்ராக்டை அரபிக் வெர்ஷன் இல்லாமல் இங்கிலீஷில் மட்டும் அப்லோட் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆக தான் வாய்ப்பு அதிகம். அதனால் எப்பவுமே வேலிடான டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். உங்களோட கான்ட்ராக்டை அரபிக் வெர்ஷன்லையும் சேர்த்து அட்டாச் பண்ணணும். பாஸ்போர்ட் அண்ட் இகாமா டீட்டெயில்ஸ் ரெண்டுமே மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, நீங்கள் இப்போ வேலை பார்க்குற எம்ப்ளாயரோட அப்ரூவல் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறது. லேபர் லா படி உங்களுக்கான சம்பளம் 90 நாள் கொடுக்கல, உங்களோட கான்ட்ராக்ட் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, இந்த மாதிரி கேசஸில் மட்டும்தான் உங்களோட எம்ப்ளாயர் அப்ரூவல் இல்லாமல் உங்களோட ஸ்பான்சர்ஷிப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இதை தவிர்த்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா உங்களோட ஸ்பான்சர் அப்ரூவல் தேவை. இந்த மிஸ்டேக்கை நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வேலை பார்க்குற எம்ப்ளாயரோட அப்ரூவல் அவசியமாக இல்லையான்றதை ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள். ஜாப் கான்ட்ராக்டோட கண்டிஷனை கரெக்டாக படித்து பார்த்துக்குங்க. ஒரு சில கேசஸில் மட்டும்தான் ஸ்பான்சரோட அப்ரூவல் இல்லாமல் Qiwaல ப்ராசஸ் பண்ண முடியுன்றதை தெரிஞ்சுக்குங்க. மூணாவதாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, லேபர் லா பற்றி சரியாக தெரியாமையே அப்ளை பண்ணுறது. உங்களோட ஜாப் கான்ட்ராக்ட் நடுவில் இருக்கும்போதே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணீங்கன்னா அது ரிஜெக்ட் தான் ஆகும். ப்ரொபேஷன் பீரியடில் நீங்கள் இருக்கும்போதும் உங்களால் ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ண முடியாது. உங்களோட எம்ப்ளாயர் உங்களோட சேலரியை டிலே செஞ்சாங்கன்னா உடனே ட்ரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கான ப்ரூஃப் கொடுக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் 3 மாதமாவது உங்களுக்கு சேலரி டிலே பண்ணியிருக்காங்க, அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் கொடுக்கணும். இந்த மிஸ்டேக்லேருந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறதுனா, கான்ட்ராக்டோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் லேபர் லாவை பற்றி நம்ம நல்லா படித்து தெரிஞ்சுக்கணும். சேலரி உங்களுக்கு கொடுக்கல இல்லை டிலே ஆகுது அப்படின்னா அதற்கான ப்ரூஃபை பேங்க் ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். நாம் பண்ணுற நாலாவது மிஸ்டேக் என்னென்னா, இல்லீகலான ஏஜென்ட் மீது நம்பிக்கை வைக்கிறது. ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக பணம் கொடுத்து ஏஜென்ட்டை போவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபேக்கான அப்ரூவல் லெட்ரு, ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து தவறான வழியில் ப்ராசஸ் பண்ணுவாங்க.
கடைசியில் ரிசல்ட் என்ன ஆகுன்னா அப்ளிகேஷன் தான் ரிஜெக்ட் ஆகும். சில நேரங்களில் லீகலாக கேஸ் கூட ஃபைல் பண்ணப்படும், நாடு கடத்த கூட அபாயம் உண்டு. இந்த மிஸ்டேக்கை அவாய்ட் பண்ணணும்னா நாமளே குவா சிஸ்டத்தில் ஜாப் ட்ரான்ஸ்ஃபரை அப்ளை பண்ணணும். இல்லாட்டி கம்பெனியோட ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டை ஹெல்ப் கேட்கலாம். எந்த ஒரு வெளியில் இருக்க ஏஜென்ட்டுக்கும் மணி கொடுத்து நம்ம பண்ண வேண்டாம். லீகலாக பண்ணுறது தான் எப்பயுமே நமக்கு சேஃப். அஞ்சாவதாக பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா சிஸ்டம் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்காம பழைய ரூல்ஸை வச்சு அப்ளை பண்ணுறது. அதாவது சிஸ்டம் அப்டேட்ஸ் அப்படின்னா என்னென்னா Qiwa platform, HRSD rules, Absher updates இதெல்லாம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க சவுதி அரசாங்கம். புது ரூல்ஸ்க்கு ஏற்றவாறு நீங்கள் அப்ளை பண்ணாமல் விட்டீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் தான் ஆகும். அதனால் குவா போர்ட்டல், HRSD updates இது எல்லாத்தையும் நம்ம அப்டேட்டாக வச்சுருக்கணும். சப்போஸ் நமக்கு அப்டேட் தெரிலாட்டி கம்பெனியோட ஹெச்ஆருக்கு கால் பண்ணி அவங்ககிட்ட கேட்டு அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும். உங்களோட ஸ்பான்சர் அப்ரூவல் இல்லாமல் வேறு ஜாபுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், பண்ண முடியும். அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு சேலரி தந்து 90 நாட்களுக்கு மேலே ஆனாலோ இல்லை கான்ட்ராக்ட் முடிஞ்சு விட்டாலோ உங்களோட எம்ப்ளாயர் அப்ஸ்காண்டிங் இல்லாட்டி கம்பெனி வந்து ரெட் லிஸ்ட்டில் இருந்தால் இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா HRSDயே உங்களுக்கு டைரெக்டாக அப்ரூவல் கொடுத்துருவாங்க. உங்களோட ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் எந்தவித தடையும் இல்லாமல் ஸ்மூத்தாக நடக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1, குவா போர்ட்டலில் மட்டுமே உங்களோட அப்ளிகேஷனை ப்ராசஸ் பண்ணணும். நம்பர் 2, உங்களோட கான்ட்ராக்டை அரபிக் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே சேர்த்து வச்சு தான் அப்ளை பண்ணணும். நம்பர் 3, உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட், சேலரி ஸ்லிப் இது எல்லாத்துக்குமே ப்ரூஃப் எடுத்து வச்சுக்கணும். உங்கள் எம்ப்ளாயரோட நல்ல கம்யூனிகேஷனை மெயின்டைன் பண்ணணும். நம்பர் 4, லீகலாக அப்ளை பண்ணணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை அப்டேட்டாக வச்சுருக்கணும். வெளிநாட்டவர் அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா Nakal Kafala ப்ராசஸ்ன்றது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ப்ராசஸ். சின்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிரும். இதனால் ஸ்பான்சருக்கும் ப்ராப்ளம் வரும், உங்களுக்கும் ப்ராப்ளம் வரும். நான் இப்போ சொன்ன இந்த 5 மிஸ்டேக்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே உங்களுக்கான Nakal Kafala process ஸ்மூத்தாக நடக்கும். எப்பயுமே குவா பிளாட்ஃபார்ம்லேயே அப்ளை பண்ணுங்கள். ஏஜெண்ட்டை நம்பி போகாதீங்க. அதுதான் உங்கள் ஃப்யூச்சருக்கும் ஜாப் செக்யூரிட்டிக்கும் சேஃபாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.